வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். Gokul CA Universe YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா ஒரு விருது பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எழுத போகிற குரூப் 4 எக்ஸாமில் விருதுகளில் இந்தியாவில் இலக்கியத்துறையை பேஸ் பண்ணி இருக்கிற விருதுகளை வச்சும் கொஷின்ஸ் உங்களுக்கு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு முக்கியமான டாபிக் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி பார்க்குற டாப்பிக்கில் குரூப் 4ல் உறுதியாக ஒரு கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த டாப்பிக்கில் TNPSCயில் நிறைய எக்ஸாம்ஸில் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ரிப்பீட்டடாக திரும்ப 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 கொஷின்ஸ் வருது. அப்படி நம்ம பார்க்க போகிற டாபிக் தான் இந்தியாவில் இலக்கியத்துறைக்கான உயரிய விருதுகளில் ஒரு பகுதி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு அன்னைக்கும் சொல்லியிருப்பேன், விருதுன்னு படிக்கிறப்ப ஸ்டேட்டு, நேஷ்னலு, இன்டர்நேஷ்னல் இது மூணுமே கம்பல்சரி நம்ம படிச்சே ஆகணும். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஷின் வந்து கேட்பாங்க. ஓகேவா? நம்ம இன்னைக்கு நேஷ்னல் லெவலில் ஒரு விருது நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம அன்னைக்கு நம்ம ஸ்டேட் லெவலில் தகைசால் தமிழர் பார்த்துருப்போம். சரிங்களா? சப்போஸ் பார்க்கலன்னா அந்த டாபிக் இருக்குது, நம்மளுடைய சேனலில் எடுத்து பாருங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்தியாவில் இலக்கியத்துறைக்கான உயரிய விருதுகளில் ஒன்று. அதாவது இன்னைக்கு இந்தியாவில் எது நம்பர் 1 கேட்டால் உங்களுக்கு தெரியணும். கொஷின் வரலாம், இந்தியாவில் இவற்றுள் எது இலக்கியத்துறைக்கான மிக உயரிய விருது? அப்போ நம்பர் 1னா ஞானபீடம், அதாவது ஞான்பித் அவார்டு, ஞானபீட விருது, இதுதான் நம்பர் 1. இதுக்கு அடுத்து தான் சாகித்ய அகாடமி. ஓகேவா? இந்த ரெண்டுமே கம்பல்சரி நம்ம படிச்சே ஆகணும். நம்ம இன்னைக்கு சாகித்ய அகாடமியில் ஒரே ஒரு பகுதி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? சரி, கவனிங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். நம்ம டாபிக்கோட ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா Sahitya Akademi award for translation, அதாவது தமிழ் என்ன சொல்லுவாங்க, சிறந்த மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருதுன்னு சொல்லுவாங்க. சிறந்த மொழிபெயர்ப்பு. ஓகேவா? அப்ப இந்த விருதை வந்து யார் அறிவிப்பாங்கன்னா இந்தியாவில் சாகித்ய அகாடமின்னு சொல்லி ஒரு ஃபெடரேஷன். ஓகேவா? இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, இந்த அமைப்பு தான் என்ன பண்ணுவாங்க, இந்த விருதை வந்து அறிவிப்பாங்க. இந்த சாகித்ய அகாடமின்றவங்க ஒவ்வொரு வருஷமும் ரொட்டீனாக என்னென்ன விருதுகள்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்கன்னா சாகித்ய அகாடமி விருது, சிறந்த மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது, யுவ பிராஸ்கர் விருது, பால் சாகித்ய விருது. இதில் வந்து யுவ பிராஸ்கர் வந்து யங்ஸ்டர்ஸ், அதாவது இளைஞர் படைப்புன்னு சொல்லுவாங்க இந்த விருதுக்கான கேட்டகரி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் சாகித்யன்றது குழந்தைகளை வச்சு, சரிங்களா? அப்போ சைல்டை வச்சு புக் எழுதுவாங்கல்ல, அவங்களுக்கான அங்கீகாரம் தான் இந்த பால் சாகித்யா. இதுக்கப்புறம் பாஷா சம்மன் அவார்டு. இந்த பாஷா சம்மன்றது பார்த்தீங்கன்னா இது வந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட். ஒவ்வொன்றுக்கும் ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சினிமா துறைக்கான லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்னா தாதா சாஹேப் பால்கே விருது, விளையாட்டுத்துறைக்கான லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் தான் தயான் சந்த் விருது. அதே மாதிரி தான் இலக்கியத்துறையில் ஒரு லைஃப் டைம் வாழ்நாள் வாழ்நாள் எழுத்தாளர்களை கௌரவப்படுத்துறது பாஷா சம்மன் விருதுன்னு சொல்லி பொதுவாக சொல்லுவாங்க. ஓகேவா? பாஷா சம்மன் நிறைய கேட்டகரி இருக்கு, அதில் இது ஒரு கேட்டகரி. ஓகேவா? இந்த அஞ்சுமே ரொட்டீனாக ஒவ்வொரு வருஷம் வரும். இதில் ஏதாவது ஒரு கொஸ்டின் மாறி மாறி எக்ஸாம்பிள் நமக்கு கேட்பாங்க. இதில் இந்த Sahitya Akademi award for translation, அதாவது மொழிபெயர்ப்புக்கான விருதுனா என்னன்னா, இதை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி மொழிபெயர்ப்பை வச்சு இந்தியா உலக அளவில் நிறைய விருதுகள் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் வேறு ஒரு மொழியில் எழுதின ஒரு புக்கை நம்ம தமிழ் எழுத்தாளர் என்ன பண்ணுவாங்க, அந்த புக்கை நம்ம தமிழில் வந்து மொழிபெயர்ப்பாங்க. அப்படி மொழிபெயர்க்கிற புக்கில் எது பெஸ்ட்டோ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த விருது வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? இப்போ வேற ஒரு மொழியில் எழுதப்பட்ட புக்கை தமிழ்ன்ற கேட்டகரியில் இவங்களுக்கு அந்த விருது வந்து கிடைக்கும். ஓகேவா? அப்போ இந்த விருது வந்து இந்த சாகித்ய அகாடமின்ற ஒரு கூட்டமைப்பு இருக்காங்கல்ல, அமைப்பு, இவங்க அறிவிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஒரு மொழி மட்டும் அறிவிக்க மாட்டாங்க, தமிழ் மட்டும் அறிவிக்க மாட்டாங்க. இந்த சாகித்ய அகாடமின்னு இப்போ நான் சொன்ன அஞ்சு இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே எத்தனை மொழிகளுக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் அறிவிப்பாங்கன்னா 24 மொழிகளுக்கு என்ன பண்ணுவாங்க, விருது அறிவிப்பாங்க. அப்போ அனௌன்ஸ்மெண்ட் வர்றப்ப எத்தனை வரும் லிஸ்ட்டு, 24மே லிஸ்ட்டு வரும். சரிங்களா? 24மே படிக்கணுமா? தேவையே கிடையாது. நம்ம எது மட்டும் படித்தா போதும், தமிழ் பிரிவுக்கு யார் வாங்கியிருக்கா இது மட்டும் படித்தாலே போதுமானது. ஓகேவா? ஆனால் அப்டேட் வர்றப்ப நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா 24மே கிடைக்கும். நமக்கு அவ்வளோ தேவையில்லை. தமிழுக்கு யார் வாங்கியிருக்கா, இதை தாண்டி வேற மொழிகளில் யாராவது முக்கியமானவங்க இருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் என்ன பண்ணுங்க, படித்து வச்சுக்கோங்க. முக்கியமானவங்க உங்களுக்கு தெரியுமில்ல, உங்களுடைய பார்வையில் இவங்க முக்கியமானவங்கள இருக்காங்கன்னா அவங்கள நீங்கள் இது பண்ணுங்க போதும். சரிங்களா? ஓகே, நம்ம இன்னைக்கான டாபிக் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். Sahitya Akademi award for translation, அதாவது சிறந்த மொழிபெயர்ப்புக்கான விருது 2023க்கு இந்த 2024 டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. 24 டிக்ளேர் பண்ணாலும் எந்த ஆண்டுக்கான விருதுனா 2023க்கான விருது. ரைட்டர் யாருக்கு இந்த விருது கொடுத்துருக்காங்கன்னா கண்ணையன் தட்சிணாமூர்த்தி. சரிங்களா? இவருடைய பேரு அப்படியே நினைவில் வச்சுக்கோங்க. அப்ப இவர் என்ன நாவலுக்காக இவர் இந்த புக் வாங்கியிருக்காருன்னா கருங்குன்றம். சரிங்களா? கருங்குன்றம் இந்த நாவலுக்காக இவர் இந்த விருது வந்து வாங்கியிருக்காரு. அப்ப 2023 சிறந்த மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது யாருன்னு கேட்டாங்கன்னா அவருடைய பேர் வந்து கண்ணையன் தட்சிணாமூர்த்தி. என்ன நாவல்னு கேட்டாங்கன்னா கருங்குன்றம். அப்ப இந்த நாவல் கண்டிப்பா தமிழ் எழுதியிருப்பாங்களா? கிடையவே கிடையாது. வேற ஒரு மொழியில் எழுதப்பட்ட நாவல். இவர் என்ன பண்ணியிருக்காரு, அதை தமிழ்ல வந்து மொழிபெயர்த்து இந்த விருது வந்து வாங்கியிருக்காரு. அப்ப இந்த கருங்குன்றம் இது ஒரிஜினலா இந்தியாவில் என்ன மொழியில வந்து எழுதப்பட்ட புக்குனா ஸோ இங்கிலீஷ். சரிங்களா? அப்ப இங்கிலீஷ் எழுதின புக்கை இவர் என்ன பண்ணியிருக்காரு, தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி டிரான்ஸ்லேட் பண்றாங்கல்ல, அதில் கொடுக்குற விருது தான் இந்த கேட்டகரி. அப்போ உங்களுக்கு டவுட் வரும், இங்கிலீஷில் ஒருத்தவங்க எழுதியிருப்பாங்களே அது கொஸ்டினாக கேட்பானான்னு கேட்டால் இப்போ வரைக்கும் கேட்டது கிடையாது, மேக்சிமம் கேட்க மாட்டாங்க. தமிழுக்கு யாரோ அவங்க தான் கொஷின். அப்போ நமக்கு யார் வேணும், இந்த ரெண்டு தான் நமக்கு மெயினாக வேணும். சரிங்களா? ஆனால் இங்கிலீஷில் யார் எழுதுனா நம்ம தெரிஞ்சுக்கலாம், தப்பு இல்லை. சரிங்களா? அப்போ இந்த புக்கு வந்து இங்கிலீஷில் எழுதுனது, இது தமிழில் வந்து மொழிபெயர்ச்சிருக்காங்க. அப்போ ஒரிஜினல் ஆத்தர் யாருன்னா மமங் தாய். இவர் தான் வந்து ஒரிஜினல் ஆத்தர். இவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, இதே புக்கு தி Black Hill, the Black Hill. இதுதான் நம்ம தமிழ்ல வந்து கருங்குன்றம் இந்த பேர்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த விருது வந்து வாங்கியிருக்கு. ஓகேவா? அவ்வளவுதான்ப்பா. 2023 சிறந்த மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது யாருன்னு கேட்டா இவருடைய பேரும், என்ன நாவல்னு கேட்டா இந்த நாவல். இந்த ரெண்டு மட்டும் படிச்சா போதும். இதெல்லாம் நமக்கு தேவைப்படாது, நமக்கு கேட்க மாட்டாங்க. ஆனா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. சரிங்களா? ஓகே, அப்ப 23க்கான அப்டேட் டோட்டலா முடிஞ்சா? எப்பவுமே நான் சொல்லுவேன்ல, விருது மட்டும் படிக்கிறப்ப ஒரு சேஃப்டிக்கு இதுக்கு முன்னாடி யார் வாங்கியிருக்கா அதை நம்ம சேர்த்து படிக்கிறது நல்லது. ஏன்னா திடீர்னு 23 அறிவிச்சாங்கன்னா 22 யாருன்னு கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அதனால 22 கண்டிப்பா படிக்கணும். எல்லா விருதும் கிடையாது, இந்தியா அளவுல ரொம்ப பிரபலமான முக்கியமான விருதுகள். அப்ப 22 யாருன்னா நல்ல தம்பி. சரிங்களா? நல்ல தம்பி இவர் என்ன இதுக்காக வாங்கியிருக்காருன்னா யாத்விசம். சரிங்களா? இந்த புக்கு வாங்கியிருக்காரு. இதே 2021 யாருன்னு கேட்டாங்கன்னா மாலன், ஒரு பிணந்தூக்கியின் வரலாற்று குறிப்புகள், இந்த புக்குக்காக இவர் இந்த விருது வாங்கியிருக்காரு. அப்ப 21, 22, 23 கடந்த 3 ஆண்டுகள் என்ன பிரிவுக்கு சொல்லியிருக்கேன்? சாகித்ய அகாடமியில டிரான்ஸ்லேஷன் பிரிவுக்கு மட்டும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அவ்வளவுதான். இந்த டாபிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து இதுக்குள்ளதான் இருக்கு. இந்த 21, 22, 23 இதை மட்டும் நல்லா படிங்க, உங்களுக்கு போதுமானது. சரிங்களா? இதை தாண்டி நம்ம மெயினாக படிக்க வேண்டியது இந்த விருதுடைய வரலாறு. அப்ப இந்தியாவில் வெவ்வேறு மொழிகளில் எழுதப்பட்ட புக்கு, அதில் வந்து வெவ்வேறு பிரிவுகளில் மொழிபெயர்ப்பு பண்ணுறாங்களா, அவங்களுக்கு ஒவ்வொரு மொழிகள்லையும் இந்த விருது வந்து அறிவிப்பாங்க. இந்த டிரான்ஸ்லேஷன் எந்த ஆண்டுலேருந்து இந்த விருது வழங்கிட்டு வராங்கன்னா 1989லேருந்து. சரிங்களா? அப்போ இந்த விருது எந்த ஆண்டுலேருந்து வழங்குறாங்கன்னா 1989. எத்தனை மொழிகள் கேட்டாங்கன்னா 24 மொழிகள். பரிசு தொகை 50,000. சரிங்களா? பரிசு தொகை 50,000. அவ்வளோதாங்க. இதை மட்டும் படிச்சுக்கோங்க போதும். இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இந்த டாபிக்கோட இன்ட்ரோ கொடுத்தப்ப வேற என்னென்ன பிரிவுகள் இருந்துச்சு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? அதில் முக்கியமான பிரிவுகள் சாகித்ய அகாடமி அவார்டு. சரிங்களா? இப்போதான் போன டிசம்பர் என்ன பண்ணியிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. 2023க்கு சாகித்ய அகாடமி விருது யார் வாங்கியிருக்காருன்னா ராஜசேகரன். சரிங்களா? ராஜசேகரன் இவருக்கு இந்த விருது வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. இவருடைய இன்னொரு பேர் வந்து தேவி பாரதி. சரிங்களா? தேவி பாரதியும் படிக்கணும், ராஜசேகரன் இதையும் படிக்கணும். அப்ப என்ன புக்குனா நீர்வழிப்படுவோம். சரிங்களா? நீர்வழிப்படுவோம், இதை படிங்க. 2023 ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது யாருன்னு கேட்பாங்க, ராஜசேகரன். என்னன்னு கேட்டாங்கன்னா நீர்வழி படுவோம். இதோட இன்னொரு பேர் வந்து தேவி பாரதி. ஸோ மறந்துடாதீங்க. அடுத்தது பால் சாகித்ய புரஸ்கார் 2023 யாருன்னு கேட்டாங்கன்னா உதயசங்கர், இவர் தான் வாங்கியிருக்காரு. என்ன புக்குன்னு கேட்டாங்கன்னா ஆதானின் பொம்மை, ஆதானின் பொம்மை. அடுத்தது யுவ புரஸ்கார் சாகித்யா. அப்ப இது வந்து யங்ஸ்டர்ஸ். சரிங்களா? இந்த விருது 2023 யாருன்னு கேட்டாங்கன்னா ராம் தங்கம். என்ன புக்குன்னு கேட்டாங்கன்னா திருக்கார்த்தியல், திருக்கார்த்தியல். அவ்வளவுதான்ப்பா. 2023க்கு எல்லாமே வந்துருச்சு. நம்ம குரூப் 4ஓ அடுத்து குரூப் 2ஓ குரூப் 1ஓ எந்த எக்ஸாம் நம்ம படித்தாலும் இதை மட்டும் படித்தாலே போதுமானது. உங்களுக்கு இதுக்குள்ளதான் மேக்சிமம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நம்ம இந்த டாபிக்ல ஒன்று மட்டும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க வேண்டியிருக்கு. அது என்னன்னா சாகித்ய அகாடமி விருது. இது நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கணும். ஏன்னா இந்த டாப்பிக்கில் நமக்கு கொஷின் கடைசியாக கேட்டது போன ஜூலை மாதம் நடந்த ஜெயிலர் எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. சாகித்ய அகாடமியில் இதுக்கு முந்தின அப்டேட், அதாவது 2022 21 இருக்கு பார்த்தீங்களா, இந்த கொஷின்ஸ் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 2021 CS லட்சுமின்னு சொல்லுவாங்கல்ல, CS Lakshmi, அதாவது இவங்களுடைய இன்னொரு பேர் வந்து அம்பைன்னு சொல்லுவாங்கல்ல, சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை, இந்த இதுக்கு இந்த விருது வந்து இவங்க வாங்கியிருப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2022 ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர். ஸோ எம் ராஜேந்திரன் காலாபாணிக்கு இவர் இந்த விருது வாங்கியிருப்பாரு. சரிங்களா? ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த டாபிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த டாபிக்ல ஒரு கொஸ்டின்ஸ் உறுதியாக கேட்பாங்க. இன்னைக்கு பார்த்த டாபிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.